Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேங்க, செம டேஸ்ட்டில். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நாம் வறுத்து அரைச்சி அந்த குழம்பு வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு சின்ன வெங்காயம் போடலை, பெரிய வெங்காயம் போட்டு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வறுத்து அரைச்ச குழம்பு என்றைக்குமே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ரெண்டு மெத்தடில் நம்ம செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்து அரைச்சி செய்யலாம்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணியாச்சு. பூண்டு நான் வால் பகுதியும் தலை பகுதியும் மட்டும் வெட்டி தோலெல்லாம் உரிக்காமல் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பிறகு இஞ்சியும் நாம் அறுத்து வச்சுக்கணும். இப்போது சிக்கனை நான் வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேங்க. கிராமத்துலலாம் இந்த வறுத்த அரைச்ச குழம்பு தாங்க அதிகமாக செய்வாங்க. அதாவது சில கிராமத்தில், எல்லா கிராமமும் ஒரே மாதிரி இல்லை, வெவ்வேறு விதமாக அவங்க சமையல் செய்கிறாங்க. இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல வாழப்பாடி பக்கமெல்லாம் நான் முதல்ல செஞ்ச, அதாவது வறுக்காத பச்சையாக அரைச்சி செய்வாங்க. அப்புறம் வேறு சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்வாங்க. அதை தான் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். வறுத்து அரைச்சி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். முதல்ல மல்லி எடுத்துக்கணும். மல்லி எடுத்து நல்லா வறுத்துக்கணும். அப்போ அது கூடவே நாம் பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் ஒரு 3 போட்டாச்சுங்க. அதையும் போட்டு நல்லா அதோடவே நம்ம வறுத்துக்கணும். கொஞ்சம் சிம்லேயே நம்ம வச்சுக்கணும். இப்போ சோம்பு சீரகம் எடுத்துருக்கேங்க. இது வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். நல்லா வறுத்துட்டேங்க. வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து மிளகு நம்ம, அதாவது சீக்கிரம் பொரியாதுங்கிறதுனால தனியாக நான் மிளகு வறுக்கிறேன். மிளகு வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் அதோடு சேர்த்திக்கலாம். நம்ம மிளகாத்தூளையும் அதை நம்ம கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். அதில் கொஞ்சம் எண்ணெய் நான் ஊற்றி தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் கலராகவும் இருக்குங்க குழம்பு. நம்ம வர மிளகா போட்டால் கொஞ்சம் நான் அரைக்கிறதுனால மிக்சியில் ரொம்ப நைஸாக அரைப்படாது. அதனால நான் மிளகாத்தூளே போட்டு இப்போது எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சிக்கணும். நல்லா கொர கொரப்பாக அரைச்சா போதுங்க. கொர கொரப்பாக அரைக்கிறதுக்கு தான் நான் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ இந்த இவ்வளோ தாங்க இன்க்ரீடியன்ஸ் வறுத்து அரைச்சதுக்கு. இப்போது நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சிடலாம். அரைச்சாச்சுங்க. அதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது. இப்போது பூண்டு இஞ்சி மட்டும் அரைச்சிக்கணுங்க. ஆல்ரெடி எல்லாம் மசால் பட்டை லவங்கெல்லாம் வேறு வறுத்து அரைச்சிட்டோம். இஞ்சி பூண்டு பச்சையாக அரைச்சிக்கணும். இது வந்து வதக்க தேவையில்லை. இது இப்போ நம்ம ஆயிலில் போட்டு வதக்க போகிறோம், அதனால் இப்போ தேவையில்லை. பிறகு தக்காளி பழம் கட் பண்ண மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. வாணலியில் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போது பெரிய வெங்காயம் கட் பண்ணது அதில் போட்டு நல்லா வதக்கணுங்க. இதுவும் நல்லா டீப் ஃப்ரை ஆனால் தாங்க நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் நான் அதிகமாகவே போட்டுட்டேங்க. நான் வந்து கருவேப்பிலையை வறுக்கலை, இதுலேயே நான் ஃப்ரை பண்ணால் போதும்ன்ட்டு போட்டாச்சு அப்படியே. இப்போது இஞ்சி பூண்டு விழுது இதில் போட்டு நான் வதக்கிக்கிறேன். நம்ம கருவேப்பிலையே வறுத்து கூட அரைச்சா அது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு விதமாக டேஸ்ட்டு வருங்க. அப்படியே போட்டாலும் அது ஒரு விதமாக டேஸ்ட்டு வரும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க. நான் இன்றைக்கி அப்படியே போட்டுட்டேன் முழுசாகவே. நல்லா இருக்குங்க குழம்புல வந்து அது கருவேப்பிலை கிடைக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம சாப்பிட்லனா கூட அது கொஞ்சம் வாசனையே நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தக்காளி பழம் போட்ட உடனே இந்த அரைச்சி வச்ச வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை நம்ம இதில் சேர்த்துட வேண்டியது தான். எண்ணெயிலே நம்ம கலந்து விடணும். ஏற்கனவே எண்ணெயில் போட்டு தான் வறுத்தாலும் கொஞ்சம் கலந்துக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பாருங்கள் இந்த மாதிரி கெட்டி பதமாக, அதாவது நம்ம சிக்கன் ஆட் பண்ணும்போது அது கொஞ்சம் ஒட்டணும், அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ சிக்கன் அதில் கலந்துக்க வேண்டியது தான். அந்த மசாலும் சிக்கனும் நல்லா மெர்ஜ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுறணுங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. வறுத்து அரைச்சா இந்த மாதிரி தாங்க இருக்கும்.
இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. மஞ்சத்தூள் கலந்து கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். அந்த மசாலாலாம் அதோட கலந்து வரணும். அதனால் நான் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விடுறேன். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் பாருங்கள், சிக்கனில் இருக்கிற தண்ணி இருந்ததுல வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருந்தோம். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி, சுடு தண்ணி நான் ஊற்றிருக்கேன், பச்சை தண்ணி ஊற்றலை. சுடு தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான அளவு குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றியாச்சு. நல்லா சிக்கன் வெந்துருச்சுங்க. இப்போது கடைசியாக நம்ம ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து விடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கலந்தால் நம்ம ஹீட்டை ஆகாது உடம்பு. இப்போ மிளகுத்தூளும் சேர்த்தியாச்சு. ஏற்கனவே மிளகுத்தூள் வறுத்து தான் சேர்த்திருந்தேன். ஆனாலும் கடைசியில் நம்ம மிளகுத்தூள் போட்டே ஆகணும். ஏன்னா அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்கும். வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கும் எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. Thank you for வாட்சிங். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இது போல் நிறைய சிக்கன் வகைகள் செஞ்சுருக்கேன். அது கண்டிப்பாக என் சேனலில் பாருங்கள்.